வணக்கம். அடியே நேற்று ஒரு கோவிலுக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கே நம்மளுடைய நண்பர், அங்கே உள்ள அர்ச்சகர், சாமி இங்கே வர நேரம் பூரா சில பேர் வந்து ரொம்ப முரண்பாடாகவே பேசி மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க, இதுக்கு என்ன தான் காரணம் அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோவில் வாசலில் மேலே பார்த்தீங்கன்னா சில பொம்மைகள்லாம் கட்டியிருப்பாங்க. ஆட்டுத்தலையோடு இருப்பாங்க, அப்புறம் கத்தி கதை இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிட்டு சில சாமிகள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பூத கணங்கள். அந்த காலத்தில் பூத கணங்களாக இருந்து வாயிற் காப்பாளர்களாக இருக்கிறாங்க. அது மாதிரி மனிதன்கிட்ட இந்த குணம் எண்ணமெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கடந்து தான் இறைவனை போய் தரிசிக்கணும் கருவறையில். அதுக்காக அந்த மாதிரி வந்து ஒரு பூதகண வேகத்தோடு வர்றவங்கள நீங்கள் வந்து கண்டுக்காதீங்க. கண்ணை மூடிக்கிட்டு பகவான்கிட்ட போயிட்டு முறையிட்டு இவனுக்கு நல்ல புத்தியை கொடுன்னு வேண்டுங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு. ரொம்ப சரியாக சொன்னீங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா அது மாதிரி மக்கள்லாம் இப்போ இருக்காங்க. பூதகணத்தோட குணத்தோடு தான் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கோயில் கட்ட போனாங்கன்னா அந்த கோயில் வேலை ஆரம்பித்து கட்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே யாராவது ஒருத்தர் வந்து இந்த அசுர குணத்தோடு அதை தடுப்பார், இல்லைன்னா முரண்பாடாக அதை மாற்றி அமைப்பார். அது மாதிரி சில நல்ல காரியங்கள் எல்லாம் இந்த மாதிரி வேலைகள் நடக்கும். இதெல்லாம் மனிதனுக்கு உண்டான பூத கணங்களுடைய குணம். அதனால தான் கோவிலே வச்சுருக்காங்க. கோவிலில் கோபுரங்களில் நுழைவாயிலே இருக்குது. நிறையா கோயிலில் பாருங்கள். அது மாதிரி அந்த எண்ணத்தெல்லாம் கழுவி விட்டுட்டு இறைவனுடைய இருக்கக்கூடிய கருவறைக்கு ஆத்மார்த்தமாக சுத்தமாக போகணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ செயல்பாடுகளை விட்டு நம்ம போகணும். நன்றி, வணக்கம்.